ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நான் காட்டிகிட்டு இருக்கேன் இல்லையா இந்த ஜும்கா. ஸோ இந்த ஜிமிக்கி வித் 3 லேயர்ஸ் வச்ச மாட்டல். ஸோ இது வந்து நான் இந்த ஃபெஸ்டிவ் சீசனுக்கு கண்டிப்பாக வியர் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு எடுத்தது. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸாக இந்த vlog share பண்ணி போகிறேன், பார்க்கலாங்களா? அதுக்கு முன்னாடி இப்போ நான் காட்டுறேன் இல்லையா இந்த செடி, இது உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது ஆக்சுவலி நான் வந்து பிளான் பண்ணி வளர்த்து மெயின்டைன் பண்ணது இல்லை. இது வந்து பாட்டி வீட்டில் இருந்தது. அவங்க வீடு ஷிஃப்ட் பண்ணும் போது நீ பார்த்துக்கோடான்னு சொல்லிட்டு என்கிட்ட கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த பலகையில் வந்து ஃபுல்லாக வந்து அடியில் எறும்பாயிடுச்சு. இது வந்து நான் ஸ்லிப்பர் ஸ்டாண்டுக்கு அடியில் வச்சுருந்தேன். தண்ணி பட்டு ஸ்லிப்பர்லாம் வேஸ்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் அதை எடுத்து க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இந்த ஜிம்கா ரொம்ப அழகாக இருக்குல்ல. யூஸ்வலி வந்துட்டு நம்ம வந்து காஸ்டியூம் வந்து சூஸ் பண்ணிட்டு தான் ஜுவல்லரி வந்து சூட் பண்ணுவோம். பட் நான் இந்த தடவை வந்துட்டு இந்த ஜிம்கா இந்த மாதிரி மாட்டல் வச்சு தான் போடணும்னு ஆல்ரெடி டிசைட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் ட்ரெஸ்ஸும் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து இது காஸ்டியூமோட போட்டு அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஸோ அன்றைக்கி தீபாவளி அன்றைக்கி நான் உங்களுக்கு வந்து அதை கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுறேன். முடிஞ்ச அதுக்கு முன்னாடியே கூட நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து எனக்கு மென்சஸ் டைம்ன்றதுனால நான் லஞ்ச் எதுவும் செய்யலை. ஸோ அம்மா எப்படியும் வீட்டில் செஞ்சுருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட வந்துட்டு அம்மா கொஞ்சம் எனக்கு கட்டி கொடுத்துருமான்னு சொல்லிட்டு நான் போட்டில் போட்டு வாங்கிக்கிட்டேன். அவ்வளோதான். நெக்ஸ்ட் வ்லாகில் பார்க்கலாம்.